MUTUAL FUND அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனேயே எஸ்ஐபி இதுதான் ஞாபகத்துக்கு வரும். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். பல்காக ஒரு ஃப்யூச்சர் தேவைக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்றவங்க மாதம் மாதம் எனக்கு வர இன்கமில் ஒரு 5% இல்லை 10% மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதுக்கு பேர் எஸ்ஐபி. ஒரு 10 வருஷம் இல்லை 20 வருஷம் என்னோட சாய்ஸில் ஒரு பர்டிகுலர் பீரியடில் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரும்போது அது ஃப்யூச்சரில் ஒரு 10 இயர்ஸோ இல்லை 20 இயர்ஸோ கழித்து பார்க்கும்போது அது ஒரு பெரிய அளவுக்கு கார்பஸ் க்ரியேட் ஆகும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் மாதம் மாதம் நம்மளோட மியூச்சுவல் ஃபண்டில் ஆட் ஆகிட்டே வரும்பொழுது அதோட அப்ரிசியேஷன் லாங் டேர்மில் நிஃப்டியை விட ஒரு பெட்டரான ரிட்டர்னை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இதில் ரொம்ப முக்கியமானது இந்த எஸ்ஐபியை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் தான் SWP, systematic withdrawal plan. இந்த சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளான் எப்படி எஸ்ஐபியை விட பெட்டராக இருக்குது? ஒரு கஸ்டமர் எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணுறார், மாதம் 25,000 ரூபா. இன்னொருத்தர் பல்காக ஒரே இன்வெஸ்ட்மெண்ட் 30 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறார். இந்த மாதம் மாதம் எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணுறவர் 25,000 இன்வெஸ்ட் பண்ணுறவர் ஒரு 10 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கலாம். 10 வருஷத்தில் கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். ஆனால் ஒரே இன்வெஸ்ட்மெண்ட் பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் 30 லட்ச ரூபா இன்னொரு கஸ்டமர் இன்வெஸ்ட் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு பெட்டரான ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளானில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற கஸ்டமர், முக்கியமாக லம்சமாக 30 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண கஸ்டமருக்கு அதிகமான லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்றத இந்த கால்குலேட்டர் மூலயமா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சென்னை ட்ரேடிங் அகாடமி டெலகிராமில் யூடியூப் சேனல் இருக்குது, டெலிகிராம் சேனல் இருக்குது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ஜே வெல்த்ன்ற ஒரு MUTUAL FUND platform. இந்த பிளாட்ஃபார்மில் தான் நம்ம கால்குலேட்டர் வந்து ரெண்டு கால்குலேட்டர் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளான், இன்னொன்று சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இந்த ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம், எதில் அதிகமான லாபம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் இங்கே எக்ஸாம்பிளுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா HDFC mutual fund எடுத்திருக்கிறேன். இது வந்து எக்ஸாம்பிள் தான், எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ ரெக்கமெண்டேஷனோ இல்லை சஜஸ்ட் பண்ணுறதோ இதில் இல்லை. ஸோ இந்த கால்குலேஷனில் வந்து ரொம்ப பழைய ஃபண்டான HDFC mutual ஃபண்டில் HDFC top 100 mutual fund நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். க்ரோத் ஆப்ஷனில் 30 லட்ச ரூபா நான் சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளானில் இன்றைக்கி நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு எவ்வளோ விட்ரால் வேணும்னா மாதத்துக்கு 25,000 ரூபா வேணும். அதை நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ ஜூலையில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா ஆகஸ்ட், அதாவது அடுத்த 3 வருஷம் கழித்து தான் எனக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டில் SWP start ஆகணும். என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்றைக்கி ஜூலை 2024 நீங்கள் 30 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதே ஜூலை ஆகஸ்ட்லேருந்து 2027, அதாவது 3 வருஷம் கழித்து ஒவ்வொரு மாதமும் 25,000 ரூபா உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இதுதான் சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளான் SWP. அப்படி விட்ரா பண்ணும்போது நான் ஒரு 20 வருஷத்துக்கு இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்க, விட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னா 25,000 25,000 மாதம் அப்படின்ட்டு 10 வருஷத்துக்கு பண்ணும்போது 120 மாதம். 120 மாதத்தில் நான் மாதம் 25,000 ரிசீவ் பண்ணால் 30 லட்ச ரூபா ரிசீவ் ஆகும். ஆனால் என்னோட பேலன்ஸ் அமௌண்ட் அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 88,70,000 ரூபா இருக்கும். இதே நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் பார்க்குறேன். அதாவது 15 வருஷம் நான் விட்ரா பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா 2024 இன்னைக்கு 30 லட்ச ரூபா நான் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு லம்சம் அமௌண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் 2027, அதாவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் முடித்து 3 வருஷம் கழித்து நான் விட்ரால் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதே 25,000 ரூபா நான் விட்ரா பண்ணுறேன் அப்படின்னா 15 வருஷத்துக்கு நான் விட்ரா பண்ணும்போது அது 180 மாதத்துக்கு ஒவ்வொரு மாதமும் 25,000 ரூபான்னு எனக்கு ரிசீவ் ஆகும். அப்படி ரிசீவ் ஆகிற அமௌண்ட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா. இந்த 45 லட்ச ரூபா போக மீதி எவ்வளோ என்னோட பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2,54,00,000 ரூபா பேலன்ஸ் இருக்கும். இது வந்து அப்சல்யூட் ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா 15.8%. ஸோ இல்லை நான் ஒரு ஷார்ட் டேர்மில் போகிறேன் அப்படின்னா 5 வருஷம், அதாவது 5 வருஷம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 2016லேருந்து 2019 வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது எப்போ எனக்கு SWP start ஆகுதுன்னா 2019 ஸ்டார்ட் ஆகுது. நான் 2016 இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், 5 வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 15 லட்ச ரூபா நான் ரிசீவ் பண்ணுவேன். மாதம் 25,000 ரூபா அப்படின்னா 60 மாதத்துக்கு 15 லட்ச ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அதாவது விட்ரா பண்ணுவேன். மீதி பேலன்ஸு 67,73,000 ரூபா என்னோட அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கும். ஸோ அப்போது இதோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 14.6% SWP, அதாவது சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளானில் ரிட்டர்ன் இருக்கும். இப்போது எஸ்ஐபிக்கு வரலாம். எஸ்ஐபியில் நான் இங்கே இதே 25,000 ரூபா மாதம், அதாவது எஸ்டபிள்யூபியில் மாதம் நான் விட்ரா பண்ணுற அமௌண்ட் 25,000, எனக்கு மாதம் மாதம் ஒரு இன்கம் வந்து எஸ்டபிள்யூபி மூலிமா என்னோட மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து எனக்கு ரிசீவ் ஆகுது. கிட்டத்தட்ட இது ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளான் கூட சொல்லலாம், இல்லை மந்த்லி ஒரு எக்ஸ்பென்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு கூட சொல்லலாம், இல்லை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நம்ம இதை சொல்லலாம். ஆனால் இந்த எஸ்ஐபி வந்து என்னென்னா என்னோட கார்பன் லம்சம் அமௌண்ட் என்னால் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண முடியல. மாதம் மாதம் என்னோட இன்கம்லேருந்து நான் ஒரு போர்ஷனை இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 25,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா 10 வருஷத்தில் என்ன நடக்க போகுது? 10 வருஷம் அப்படின்றது 120 மாதம். 10 வருஷத்தில் மாதம் 25,000 ரூபான்னு நான் எஸ்ஐபி போட்டேன்னா 30 லட்ச ரூபா என்னோட அக்கௌண்ட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே போல் ரிட்டர்ன் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா ரிட்டர்ன். டோட்டலாக என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் ப்ளஸ் என்னோட ரிட்டர்ன் சேர்த்து 72 லட்ச ரூபா தான். இந்த எஸ்ஐபி மூலயமா நமக்கு 42 லட்ச ரூபா 10 வருஷத்தில் கிடைக்கும். அதே 10 வருஷத்தில் நான் 30 லட்ச ரூபா லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் நான் 25,000 ரூபா ரிசீவ் பண்ணாலும் ரிமைனிங் 88,70,000 ரூபா பேலன்ஸ் இருக்கும். இந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,18,00,000 ரூபா அளவுக்கு அப்ரிஷியேட் ஆகிருக்கும், அசல் ப்ளஸ் லாபம். இப்போது இந்த 42 லட்ச ரூபா ப்ளஸ் இங்கே 88 லட்ச ரூபா எஸ்டபிள்யூபியில் எதில் அதிகமான ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு? Systematic withdrawal plan. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, மாதம் மாதம் நமக்கு 25,000 ரூபா நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ரெண்டாவது, லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால மார்க்கெட்டோட ரிஸ்க்கும் இதில் இருக்குது. ஆனால் லாங் டேர்ம் பேசிஸில் போகும்போது இதில் நமக்கு இதோட பாதிப்பு, இதோட இம்பேக்டு பெரிய அளவுக்கு நம்ம பயப்பட தேவை இருக்காது. பட் ஈக்விட்டி ஃபண்ட் ரிஸ்க் அதிகம், MUTUAL FUND risk கண்டிப்பாக இருக்கும். அதே போல் systematic withdrawal plan, lump sum investment, இது ரெண்டுமே ரிஸ்க் இருக்கும். ஸோ உங்களோட ரிஸ்க் போர்ஷனை ஃபாலோ பண்ணி எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, எஸ்டபிள்யூபியில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்றதை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.